இந்த வீடியோவில் சூப்பரான லென்த் வேரியேஷன் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எயிட்டீன் இன்ச்சஸ் செயின். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா தேர்ட் ஒன் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். லாங் வைஸ் பார்த்துக்குங்க. லாஸ்டா நம்ம பார்க்கறது தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். ஃபர்ஸ்டா வியர் பண்ணி இருக்கிறது எயிட்டீன் இன்ச்சஸ். எவ்வளவு லாங்கா வருதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஒரு சிலர் சொல்றீங்க எயிட்டீன் இன்ச்சஸ் ரொம்பவே ஷார்ட்டா இருக்கு, வியர் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நெக் ஒருவேளை உங்களுக்கு பெருசா இருக்கும் பட்சத்துல ஒருவேளை எயிட்டீன் இன்ச்சஸ் உங்களுக்கு சேராதா இருக்கும். இதுல அப்போ நீங்க என்ன மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னா, இதுலயே அட்டாச்சு டாலர் ஆட் ஆகி வரும். அது உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ்ல வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான செயின் உங்களுக்கு சூப்பராகவே சூட் ஆகும். இப்போ நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு ஷோ பண்றேன். இது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளா இருக்கும், ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ் வரும், முன்னூத்தி எண்பது ரூபா வரும். அடுத்ததா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். இது டாலர் இல்லாம வாங்குனீங்கன்னா நானூத்தி எண்பது ரூபா வரும். வித் டாலரோட வாங்கும்போது ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும். டாலரை பொறுத்து உங்களுக்கு வந்து பிரைஸ் வேரியேஷன் ஆகும். செயின் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவே இருக்கும். எல்லாமே ரியல் கோல்டு லுக்லயே உங்களுக்கு வந்துடும். அடுத்தது நம்ம பார்க்க போறது தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கு டாலர் இல்லாம ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும், ஐநூத்தி எண்பது ரூபா வரும். டாலர் எந்த மாதிரியான டாலர் நீங்க அட்டாச் பண்றீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பிரைஸ் வேரியேஷன் ஆகும். அடுத்ததுதான் நம்ம பார்க்க போறது சூப்பரான தேர்ட்டி டூ இன்ச்சஸ் செயின் தான். நல்ல ஒரு long chain. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது ரூபா வரும். இந்த வீடியோல சொன்னது எல்லாமே செயினோட பிரைஸ் மட்டும்தான். விருப்பப்பட்ட டாலர் அட்டாச் பண்ணி வாங்கிடலாம்.